தமிழ்ல இருந்து கன்னடம் பிரிந்தது, கன்னடத்துக்கு தாய் தமிழ் அப்படிங்கிறத ரொம்ப பண்பா ரொம்ப அன்பா தான் கமலஹாசன் அவர்கள் தக் லைஃப் ப்ரமோஷன்ல சிவராஜ்குமாரை வச்சுக்கிட்டு சொன்னார். அது ஒரு பெரிய பேசு பொருளாகி கமல் எப்படி அப்படி பேசலாம் அப்படின்ட்டு கமலோட உருவ பொம்மை எரிக்கிறது, படத்தை வச்சுட்டு செருப்பால் அடிக்கிறது, என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சாங்க. கர்நாடகாவில் அவங்க இயல்பா செய்யற அந்த மொழி வெறுப்பு அரசியல் மீண்டும் அரங்கேறி இருக்கு. அதுவும் உச்சத்துல இருக்கு. கர்நாடக முதல்வர் சித்தராமையா சொல்றாரு, மொழியை வரலாறு தெரியாம பேசுறாரு கமலஹாசன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவங்களோட துணை முதல்வர் DK Sivakumar வந்து ரொம்ப பண்பா பேச போல நம்மளாம் வந்து நெய்பர்ஸ், நம்ம அப்படிலாம் பேசி சண்டையை வளர்த்துக்கூடாது, மன்னிப்பு கேட்டுருவாரு, நம்ம காலம் இருக்கு, காத்திருப்போம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தொடக்கத்துல பேசியிருந்தாலும் நேரடியாக ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார். நம்ம தண்ணி அனுப்புறோம், இதை மாதிரி எதுக்கு பேசணும், இது இப்ப போராட்டமா இருக்கு, அது கலவரமாக மாறிவிடக்கூடாது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அதுக்கு யார் பொறுப்பு, இங்கிருந்து தினமும் 50,000 பேர் ஓசூர் நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாரு DK Sivakumar. அப்ப இது நேரடியான மிரட்டல். அடுத்து என்ன செய்வாங்க அப்படிங்கிறது, ஏன்னா அவங்க ஏற்கனவே பல முறை செய்திருக்கிறாங்க.